Thoothukudi மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டநத்தம் மாலில் ஒரு ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் தார் ரோட்டு மேலே போட்டால் இன்றைக்கி அந்த இடம் சோல்ட் அவுட் ஆகிட்டு இன்றைக்கி நம்ம கடம்பூர் பத்திர ஆஃபீஸில் தான் நிற்கிறோம். ஒரு சூப்பர் இடம். நிறையா பேர் சும்மா கமெண்ட் பண்ணாங்க மூணு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்குன்னு. அப்படி இடங்கள் இருந்தால் சொல்லுங்கள், நேரில் பையரை கூட்டு வரேன். டேரெக்டாக நீங்கள் முடிச்சு நீங்களே கமிஷன் வாங்கிக்கோங்க. எந்த ஒரு இடத்தையும் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா தானே இப்போ வாங்க போகிறீங்க, இல்லைன்னா வேறு இடம் பார்க்கலாம். நிறையா டைம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அந்த ரெண்டு ஏக்கர் ஏழு சென்ட் முடிஞ்சது. பத்திர ஆஃபீஸில் இன்றைக்கி தான் முடிஞ்சது. கொஞ்சம் டிலே ஆகிட்டு நேற்றே முடிய வேண்டிய சொத்து ஒரு பட்டா பேர் மாற்றத்தால் கொஞ்சம் டிலே ஆகி நேற்று முடிய வேண்டிய சொத்து இன்றைக்கி இன்றைக்கி டேட்டு வந்து நாலாம் தேதி இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிருக்கு. நம்ம சார் தான் வாங்கியிருக்காரு, கோயம்புத்தூர்காரங்க. கோயம்புத்தூர் தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க. தீபாவளி முடிஞ்சு இன்றைக்கி டாக்குமெண்ட் கரையாயிட்டு பத்திரம் போட்டாச்சு. சார்ட்டே கேட்போம். அதுபோக இவங்க தான் இடம் கொடுத்தது. இவங்க பேர் இவங்க பேர் என்ன? சத்தமா மம்தா.
மம்தா.
இவங்க தான் இடம் கொடுத்துருக்காங்க. மேடம் தான் சரணி, அவங்க பேரில் தான் பத்திரம் கிரையாயிருக்கு. சாரும் மேடம் தான் வந்து இடத்த பார்த்தாங்க. எப்படி சார், ஓகே சந்தோஷமா?
இடத்த பார்த்தது வந்து ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பார்த்துட்டு ஒரே டைம் பார்த்துட்டு போயிட்டோம்.
ம் போயிட்டியா?
அடுத்து நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக பேக்ரவுண்ட் வேலையெல்லாம் செஞ்சு முடித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு.
ம் கட்டாயம். ம் கட்டாயம்.
அப்புறம் ரிஜிஸ்ட்ரே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, பட்டா வந்து உன்னி அவங்க சேல் பண்ணவங்க பேரில் மாறாமல் போயிடுச்சு.
ம் பேர் மாற்றம். ம் ம்
அந்த மாறாமல் போன ஒரு விஷயத்துக்காக ரிஜிஸ்டர் வந்து நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாரு.
டிலே பண்ணிட்டாங்க.
உன்னி ஒன்று இல்லை புதன்கிழமை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலான்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் என் கூட இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் என் கூடவே இருந்து அவரோட வேலையெல்லாம் முடிச்சு எந்த வேலையும் பண்ணாமல் இந்த ஒரு வேலையை மட்டுமே பார்த்து நீங்கள் வந்து எனக்கு நான் முடிச்சு கொடுத்ததுல ரொம்ப திருப்திங்க.
சரி சரி okay sir, thank you sir, thank you.
Thank you.
அதே மாதிரி சாரும் அவங்களோட வேலையை போட்டுட்டு ரெண்டு நாள் நான் சொன்னேன், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார், உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். சரி ஓகேன்ட்டு நேற்று எனக்காக ஸ்டே பண்ணி சாரும் அவங்க வீட்டம்மாவும் இருந்து தங்கி இன்றைக்கி நல்லபடியாக முடிச்சாச்சு. எப்படி மேடம், சந்தோஷம் தானே? ஹாப்பி? சத்தமாக சொல்லுங்கள்.
ஹாப்பி தான்.
ஓகே, நீங்கள் எப்படி சொத்தை கொடுத்து விற்று நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாச்சுல?
நல்லபடியா முடிச்சாச்சு.
சரி ரைட், ஓகே, சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
சரி ஓகே. நேரில் வந்து பார்த்தாங்க, நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாச்சு. நமக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thank you.